No பா No பா No பா சொன்னார் வள்ளுவர் கிராண்ட்பா. வள்ளுவர் கிராண்ட்பா அப்படி என்னதான் சொல்லியிருக்காரு? நான் அதை சொல்றேன். அதுக்கு முன்னாடி நீங்க எனக்கு ஒன்று சொல்லுங்க. திருக்குறளோட கடைசி குறள் என்ன? முதல் குறள் என்னன்னு கேட்டா கூட நம்மள ஒரு சில பேர் அகர முதல எழுத்தெல்லாம் அப்படின்னு அரைகுறையாது சொல்லி தப்பிச்சிருவோம். கடைசி குறள் கேட்டால் எங்கே போகிறது? இந்த கடைசி குறள் ஒரு காதல் குறள், காமத்து பாலினுடைய கடைசி பாடல். இதை தான் வள்ளுவர் சொல்லியிருக்காரு. ஊடல் தாண்டி கூடுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது ஊடுதல் காமத்திற்கின்பம், அதற்கின்பம் கூடி முயங்க பெறேன். சண்டை போடுங்க, அதுதான் காமத்திற்கு ஆழமான காதலுக்கு உதவும் அப்படின்னு அவர் சொல்றாரு. சண்டை எப்படி காதலுக்கு உதவும் அப்படின்னு தானே கேட்குறீங்க? உதவும். உன் மூஞ்சிலே முழிக்க மாட்டேன் அப்படின்னு முகத்தை திருப்பிட்டு போகிற சண்டை இல்லை, அழகான சண்டை, ஆசை சண்டை, புரிதலுக்கு உதவக்கூடிய சண்டை கண்டிப்பாக காதலுக்கு உதவும். ஒரு உண்மையாக காதலில் இருக்கிற தலைவனும் தலைவியும் போட்டுக்கிற சண்டை அப்படிங்கிறது ஒருத்தர் மேலே ஒருத்தர் வச்சிருக்க அன்பை வெளிப்படுத்தும். அது அவங்க காதலை ஆழப்படுத்தும். சரி, இவன் நம்மளை எவ்வளோ லவ் பண்ணுறான், இவன் நம்மளை எவ்வளோ லவ் பண்ணுறான் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் ஒரு நெருக்கம் வரும் இல்லையா, ஒரு கூடல் நிகழும் இல்லையா? அந்த கூடல் அப்படின்றது அது தரக்கூடிய இன்பம் அப்படிங்கிறது இதுக்கு முன்னாடி அவங்க கூடுனப்போ நிகழ்ந்த இன்பத்தை விட, அது தந்த இன்பத்தை விட அதிகமான இன்பத்தை தரும். அந்த அதிகமான இன்பம் அதிகமான நெருக்கத்தையும் இன்னும் காதலை பெருசாகவும் தரும் அப்படின்னு வள்ளுவர் சொல்றாரு. அதனால சண்டை ரொம்ப முக்கியம். சண்டை போடுறது காதலை அதிகப்படுத்தும், ஆழப்படுத்தும் அப்படின்னா சின்ன சின்ன சண்டைகளை அழகு தானே. சண்டை போடுங்க. Love you.